வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் உங்கள் நான். ஏன் திடீர்னு லீவு சொல்லிட்டு போனேன், திடீர்னு அதுக்கப்புறம் வந்த சரியாயிடுச்சுன்னு மறுபடியும் லீவு சொல்லிட்டு போயிட்டு லீவு சொல்லாமல் கூட போயிட்டு திரும்ப இப்படி வந்திருக்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நண்பர்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு மிகப்பெரிய நீண்ட நெடிய கதை ஒன்று இருக்குது. அந்த கதை என்னோடைய போகட்டும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு யாருக்கு எப்படியோ நமக்கு வலுவா பின் விளைவுகள் ரொம்ப ஜாஸ்தியாகி போயிடுச்சு. இருபது இருபத்தொன்று எல்லா பேத்துக்கும் லாக்டவுன் அப்படின்னா இருபத்தி மூணு எனக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷலான லாக்டவுன். சரி, போனது போகட்டும், அதை பேசி பிரயோஜனம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையாவது நம்ம எல்லாரும் எந்த விதமான கஷ்டங்கள் முன்னாடி துன்பங்கள் இன்றி நல்லபடியாக சந்தோஷமாக வாழணும்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த வாரம் நான் பார்த்தது வந்து ஒரு வெப் சீரிஸு, koose munusamy veerappan அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட்ரி வெப் சீரிஸு. டாக்குமெண்ட்ரி படம்னாவே நமக்கு அஞ்சாம் கிளாஸ்லேருந்தே ஆகாது. என்ன ஒரு நாலு பேர் உட்காந்து வளவளா கொல கொலான்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. பீகாரில் வெள்ளம் அப்படிங்கிற மாதிரி படம் போடுறதுக்கு முன்னாடி சின்ன பிள்ளைகளெல்லாம் ஒரு நியூஸ் ரீல் டாக்குமெண்ட்ரிலாம் போடுவாங்கல்ல, அப்போ இருந்தே அலர்ஜி. ஆனால் வீரப்பனுடைய டாக்குமெண்ட்ரி, வீரப்பன் வாயாலேயே பேசியிருக்காரு, அவருடைய ஒரிஜினல் ஃபுட்டேஜ்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கணுங்கிற ஒரு சின்னதாக ஒரு ஓரத்தில் மட்டும் ஆசை இருந்துச்சு. ஏன்னா வீரப்பனுக்கு நமக்கும் சின்ன வயசுலேருந்தே ஒரு பாண்டிங் உண்டு. பாண்டிங்னா அவர் கூட அந்த மாதிரி இல்லை, நம்ம தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு காலகட்டங்களில் அவர் ரொம்ப பிஸியாக இருந்த காலகட்டம். பேப்பரில் அவரை பற்றியான நியூஸ் டெய்லி ஒன்றாவது வந்துடும். இன்றைக்கி எப்படி இன்டர்நெட்டை ஓப்பன் பண்ணால் ஏதாவது ஒரு கண்டென்ட் கிடைக்குதா கிடைக்குதான்னு பார்த்துக்கிட்டே இருக்கான். அது மாதிரி அன்னைக்கு பேப்பரில் அவரை பற்றின நியூஸுகளை தேடி தேடி பார்த்துக்கிட்டு இருந்த படிச்சுக்கிட்டு இருந்த காலகட்டங்கள். சரிடா, அப்போ உனக்கு என்ன வயசு இருக்கும், நீ எப்படி அந்த நியூஸை தேடி படித்த அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எங்கள் ஊர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில் நான் ஒரு ஆறாவது ஏழாவது படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஸ்கூலில் இதெல்லாம் நடக்கும்ல, பரேடு நடக்கும்ல, திங்கக்கிழமை அட்டர்ன் செட் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கேங்கில் ப்ரேயர் ஒருத்தர் நடத்துவார். தினம் ஒரு திருக்குறள் அப்படின்னு ஒரு பொண்ணு ஒன்று வாசிக்கும். இன்றைய முக்கிய செய்திகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாப்டர் புதுசாக கொண்டு வந்திருந்தாங்க. அதில் மூணாவது வருஷத்துலேருந்து ஆறு ஏழு எட்டு மூணு வருஷம் நான் தான் நியூஸ் ரீடர். அப்போ நம்ம ஊரில் இருக்கிற மூணு டீ கடையில், சோக்கு டீ கடை, கேகேஎம் சைக்கிள் கடை, அப்புறம் ஜெயபால் டீ கடைன்னு மூணு டீ கடை இருக்கும். கேகேஎம் கடையில் தின மலர், ஜெயபால் கடையில் தின கரண், இங்கே சோக்கு டீ கடையில் வந்து தின தந்தி. இந்த மூணு பேப்பரையுமே வாசித்து அதுலேருந்து முக்கியமான நியூஸ்கள்லாம் எடுத்து ஒரு பதினஞ்சு நியூஸ் எடுத்துக்கொண்டு போய் ஹெச்எம்கிட்ட காமிச்சோம்னா அவர் ஒன்று ஒன்றா டிக் அடிச்சு இதெல்லாம் வேண்டாம்டா அப்படின்னு தூக்கிட்டு ஒரு ஆறு ஏழு நியூஸை மட்டும் இதை படி அப்படிம்பாரு. அப்படி ஸ்டார்டிங்கில் வந்து வீரப்பன் நியூஸ்லாம் நான் கலெக்ட் பண்ணி கொண்டு போய் ஹெச்எம்கிட்ட வாசிச்சு காமிப்பேன். அதெல்லாம் சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் முதல்ல டிக் பண்ணி விட்டுருவாரு. ஆனால் அங்கே நம்ம வாசிக்கலைன்னா கூட அடுத்த நாள் நம்ம நியூஸ் கலெக்ட் பண்ண போகிறோம்ல, அதில் வீரப்பனை பற்றி தேடி தேடி சில விஷயங்கள் படிக்கிறது உண்டு. அப்போ அவருடைய ஃபோட்டோ கூட பெரும்பாலும் பேப்பரில் வந்ததே கிடையாது, யாருமே பார்த்ததே கிடையாது. வீரப்பன் வீரப்பங்கிற பில்டப் மட்டும்தான். அதனால தான் கேப்டன் பிரபாகரன்கிற படத்தை வீரப்பனுடைய கதையை மையமாக வச்சு எடுத்தப்போது கூட வீரப்பன் இப்படித்தான் இருப்பாருன்னு சொல்லி குத்துமதிப்பா குண்டா ஆள் பெருசாக ஒரு மாதிரி இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு மன்சூர் அலிகானை செலக்ட் பண்ணி நடிக்க வச்சதுல அதுக்கப்புறம் தான் அவருடைய ஃபோட்டோக்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு ஆள் வையாபுரி மாதிரி ஒல்லியா நம்மள மாதிரி ரொம்ப சாதாரணமான ஆள் இருக்காப்ல அப்படின்னு சொல்லிட்டு அதுவே பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. கமிங் டு this subject, இது வரைக்கும் நம்ம வீரப்பனை பத்தி இன்னொரு சைட் ஆஃப் வியூ தானே பார்த்துருக்கோம். அவரை பத்தி அடுத்த ஆளுங்க சொன்னது உண்மையிலேயே இந்த வீரப்பங்கிறவர் யாரு அப்படிங்கிறத அவர் வாயால இருந்த ஒவ்வொரு கதைகளாக சொல்ல, நான் எங்கே பிறந்தேன் எங்கே வளர்ந்தேன் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு கதைகளை சொல்ல ஆரம்பிக்கிறார் ஓப்பனிங்ல. எப்படி அவ்வளவு பெரிய ஒரு ஆளாக மாறினாப்புல ரெண்டு ஸ்டேட்டு கவர்மெண்ட்டும் தேடுற அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு பெரும்புள்ளியா எந்த கட்டத்தில் மாறினாரு அப்படிங்கிறத அவரும் சொல்றது மாதிரி, அவரை சுற்றி அன்னைக்கு கூட இருந்த ஆட்கள் சொல்றது மாதிரி, அவரை அப்புறம் தேடி போயிருப்பாங்கல்ல அந்த சமயத்தில் இருந்த அதிகாரிகள் அவங்களையும் சில பேர் அப்படின்னு பார்ட்டு பார்ட்டா பிட்டு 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 பிட்டா அப்படி விரியுது. இதுல அவங்க சொல்றது மட்டும் கிடையாது, அவங்க சொல்ற கதையில விஷுவலாகவும் இவங்க நிறைய எடுத்து கொண்டு வந்திருக்காங்க. ஆரம்பிக்கும் போது ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபீல்டில் ஆரம்பிச்சா கூட போக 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 நமக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு கமர்ஷியல் படம் பார்க்குற ஒரு பேர் அனுபவத்தை தருது அப்படிங்கிறது மறுக்கவே முடியாது. ஏன்னா ஒரு ரெண்டு ரெண்டே கால் மணி நேரம் படம், காமெடி, ஃபைட் சீக்வன்ஸு அது இதுன்னு சொல்லிட்டு கமர்ஷியல் ஏகப்பட்ட ஐட்டங்களை திணிச்சுமே ஒரு ரெண்டே கால் மணி நேரம் எடுக்கிறதுக்கு அதை பார்க்கறதுக்கு நம்ம தவியாக தவிச்சுக்கிட்டு இருக்க இந்த சூழலில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலரை மணி நேரம் பாட்டு கிடையாது, காமெடி கிடையாது, ஃபைட்டு கிடையாது, முழுக்க முழுக்க இன்ஃபர்மேஷன் தான். அந்த இன்ஃபர்மேஷனை நம்ம ஸ்கிப் பண்ணாமல் ஒரு இன்வால்மெண்ட்டாக பார்க்கறது எவ்வளோ பெரிய விஷயம் யோசிச்சு பார்த்தா பெரிய மலைப்பாக இருக்குது. ஆனால் அந்த மலைப்பான விஷயத்தையும் தெளிவாக ஜாக்கிரதையாக பியூட்டிஃபுல்லாக கையாண்டிருக்காங்க பட குழுவினர்கள். உண்மையான வாழ்த்துக்கள். சரி, இதில் வெறும் இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் இருக்கா, அவர் யார் என்னங்கிறது மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. அங்கே நடந்த உள் அரசியல்கள் என்னென்ன, அங்கே அவர் வீரப்பன் மட்டும் கிடையாது, வீரப்பனு பற்றி தெரியாதவங்களும் இந்த அதிகாரிகள்கிட்ட அரசாங்க அதிகாரிகள்கிட்ட மாட்டிக்கிட்டு பட்ட சித்திரவதைகள் என்னென்ன அப்படின்னு உள்ளுக்குள்ள பல எமோஷன்களும் இருக்கு. உதாரணத்துக்கு அந்த வீரப்பனுக்கு ஹெல்ப் பண்ணாங்க அப்படிங்கிற பேர்ல அந்த ஊர்க்காரவங்க பலரை கூட்டி கொண்டு போய் இந்த அதிகாரிகள் ஒர்க் ஷாப்புங்கிற பேர்ல பண்ணின சித்திரவதைகள், அந்த சித்திரவதைகளுக்கு ஆளான பல மனிதர்கள் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கும்போது அங்கே நடந்ததை அவங்க சொல்றப்போ நமக்கு பகீருங்குது. அதை நம்ம நினைச்சே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு கொடுமையிலும் கொடுமை. அதாவது அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுப்பக்கார மாதிரி லைட்டாக ஆரம்பிக்கிற அந்த ஒரிஜினல் வீரப்பன் ஆரம்பத்தில் பேசுறதுக்கு லேசாக திணறுனா கூட கண்டென்ட் எடுக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் அடிச்சு மனுஷன் ஃப்ளோவில் பிரிச்சிருக்கிறாப்புல. ஏன்னா ஒரிஜினலாக அப்போ ஷூட் பண்ணும்போது என்ன மாதிரி என்ஜாய் பண்ணாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா நமக்கு ஒரு பெரிய முரட்டுத்தனமான ஒரு கொடூரமான ஆளாக தானே சித்தரிக்கப்பட்டிருக்காப்புல. அவர் அந்த பக்கம் பேசுறத பார்த்தோம்னா பயங்கரமான ஹியூமர் சென்ஸ்ல மோனோ ஆக்டிங்ல அடிச்சு தூள் கிளப்புறாப்புல. உதாரணத்துக்கு ஒரு பன்னெண்டு பேர் வந்துகிட்டு இருந்தாங்க, அவங்களை நான் எப்படி அட்டாக் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நடிச்சு காப்பா அப்படி ஒரு எபிசோட்ல. இவருடைய வரலாறை இவர் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டே போக, இவர் ஊர்க்காரவங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துல அந்த ஒர்க் ஷாப்ல இவங்கப்பட்ட துன்பங்கள் ஒரு பக்கம் இருக்க, கஸ்டடியில இவரை பிடிக்கிறதுக்கு போன அந்த ஜீப் டிரைவர் பாவம், அவர் கல்யாணம் முடிஞ்சு ஒரு வயசு குழந்தையோட அந்த மனைவி இவரை டியூட்டிக்கு அனுப்பிச்சு விட, டியூட்டிக்கு போய் கொஞ்ச நேரத்திலேயே அவர் செத்து போன நியூஸ் வந்தால் எப்படி இருக்கும் அது. இப்போ அந்த குழந்தை அந்த குழந்தைக்கு ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு இப்போ ஆயிருச்சு. அதுக்கு ஒரு குழந்தை இருக்கு. அது நம்ம இங்கேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது மாதிரி இல்லாமல் ஃபீல் பண்ண முடியுது. அந்த காவல்துறை அந்த டிரைவரோட மனைவி, மகள், அவங்களோட அக்கா, அவங்க பேசுறதெல்லாம் வந்து உண்மையிலே ரணமான சம்பவம் தான். இன்னொரு சம்பவம், அவரை காட்டி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீரப்பன் கும்பல் போய் ஒரு குடும்பத்தை காலி பண்ணி விடும். காட்டி கொடுத்ததுனால அவர் கொன்னது கூட பரவாயில்ல, ஆனால் அந்த பன்னெண்டு வயசு பையன் என்ன பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவங்க அம்மா, அந்த பன்னெண்டு வயசுனுடைய அம்மா, இது எல்லாத்தையும் தாண்டி இவர் இந்த சூழலுக்கு தள்ளப்பட்டதின் பின்னணி என்ன, அதுக்கு பின்னாடி இருக்க அரசியல் என்ன, அந்த அதிகாரிகளுடைய ஒரு அலட்சியம், அரசியல்வாதியினுடைய ஈகோ அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை ரொம்ப துணிச்சலாக தைரியமாக பேசியிருக்காங்க. முக்கியமாக அதை நம்ம என்னங்கடா அப்படிங்கிறது மாதிரி இல்லாமல் இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம பார்க்கறது மாதிரி, அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த வகையில் இவங்க ஒரு நேர்த்தியாக உண்மையாக செஞ்சுருக்காங்க அந்த வேலையை. பொதுவாகவே இந்த சித்தரிக்கப்பட்ட காட்சிகள் அப்படின்னு வந்துட்டாவே, டாக்குமெண்ட்ரி வந்துட்டாவே சும்மா ஒரு டம்மியாக அதாவது ஒன்று எடுக்கணுமேனு சொல்லிட்டு அதான் பின்னாடி சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, போதுங்க அது அப்படிங்கிறது மாதிரி காம்ப்ரமைஸ் பண்ணி தானே எடுப்பாங்க. இதில் அப்படி இல்லை. அவங்க சொல்கிறது நம்ம மைண்டுக்கு என்ன விஷுவல் ஆகுதோ அதை அப்படியே அவர் விஷுவலும் பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த சீரியஸினுடைய பெஸ்ட் குவாலிட்டி அப்படின்னு சொல்லுவேன். நீங்கள் வீரப்பனுடைய செய்தி பரவலாக பேசப்பட்டுக்கிட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் நீங்கள் நேரடியாக அந்த நியூஸுகள்லாம் கேட்டு பார்த்து இருந்தீங்கன்னா இந்த வெப்சீரிஸ் உங்களுக்கு பழைய நாஸ்டாலஜியை திரும்ப கொண்டு வரும். அதில் பல விஷயங்கள் நமக்கு அதிர்ச்சியாகவும் இருக்கும். இல்லை அதுக்கப்புறம் அரசல் புரசலாக அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிறது மாதிரி ஆளாக இருந்தாலும் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அதே ஃபீல் வரும். ஒரு ரெண்டு மூணு எபிசோடு வரைக்குமே வெறும் வன்முறைகள் மட்டும்தான் இருக்கும். நாலாவது எபிசோடில் பேட் வேர்ட்ஸ் எல்லாம், நேரடியான பேட் வேர்ட்ஸ் எல்லாம் வந்து விழுகும். அதனால் கொஞ்சம் அதை மைண்டில் வச்சுக்கிட்டு பார்ப்பது, பார்க்க சொல்லுவது சால சிறந்தது. அது கெட்ட வார்த்தைக்காக மட்டும் கிடையாது, அங்கே நம்ம பார்க்கறது நம்மளுக்கே பெரிய ஷாக்கிங்காக இருக்கும். மற்றபடி கண்டிப்பாக பார்க்கக்கூடிய ஒரு டாக்குமெண்ட்ரி வெப் சீரிஸ் தான் இந்த koose munusamy veerappan. கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ரெண்டு வருஷ கதை ஃபுட்டேஜு இதை பூராமே கோர்வை அடுக்கி குவாலிட்டியாக கொடுத்த குழுவினர்களுக்கு மீண்டும் ஒரு முறை உண்மையான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.